73வது சங்கீதம், சங்கீதம் 73 எடுத்துக்கொள்ளுங்கள். அதனுடைய 28வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 73வது சங்கீதம் 28வது வசனம். எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். அதனுடைய அந்த முதல் ரெண்டு லைனை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். சங்கீதம் 73:28. உங்க மேக்சிமம் சத்தம் எதுவோ அதில் வாசிக்கணும். ஓகே, இப்போ எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். ஹalleluya. But it is good for me to draw near to God. இது எனக்கு குட், இதுதான் எனக்கு நல்லது. நல்லா இருக்கணும்னு விரும்புறீங்களா? அவரை அண்டிக் கொள்ளுங்கள். நீங்க அவரை அண்டிக் கொண்டாலே நீங்க நல்லா இருப்பீங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க நெருங்கிட்டீங்கனாலே நல்லா இருப்பீங்க. இயேசுவை நெருங்கினாலே நல்லா இருப்பீங்க. ஆமென். அல்ல, இன்னைக்கு வீட்டில் போய் மாறி மாறி பண்ணி நல்லா இருப்பமா? எப்படிப்பா சொல், நீ நெருங்கு நல்லா இருப்ப. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு வார்த்தையே தான், நமக்கு வார்த்தையே தான். நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க நெருங்கிட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க. ஆமென்.